Hi hello viewers, welcome to my channel. இன்றைக்கும் நகைப்பிரியர்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸோட வந்திருக்கீங்க. இன்றைக்கும் பவுனோட விலை குறைஞ்சிருக்குங்க. ஒரு பவுன் முந்நூற்றி அறுபது ரூபாய் விலை குறைஞ்சி மறுபடியும் எழுபத்தி மூணாயிரத்துக்கிட்ட நமக்கு இன்றைக்கி வந்துடுச்சுங்க. நேற்று ஒரே நாளில் ஒரு சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் விலை குறைஞ்சி எழுபத்தி நாலாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு நேற்று சேல்ஸ் ஆகிட்டு இருந்த நிலையில் இன்றைக்கி ஒரு பவுனுக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய் இன்றைக்கி விலை குறைஞ்சிருக்குங்க. எழுபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கு இன்றைக்கி மார்க்கெட்டில் கோல்டு ஒரு பவுன் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. இந்த சூப்பரான விலை குறைவு உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நம்ம வீடியோவுக்கு ப்ளீஸ் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி உங்களுக்கு கோல்டு அண்ட் சில்வரை டெய்லி அப்டேட் கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம இன்றைக்கி ஜூலை இருபத்தஞ்சி தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஒரு கிராம் நேற்று பத்தாயிரத்தி நூற்றி நாலு ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருந்த நிலையில் இன்னைக்கு கிராமுக்கு நாற்பத்தொம்போது ரூபாய் விலை குறைஞ்சி பத்தாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இன்னைக்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் எட்டு கிராம் எண்பதாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. இது நேற்று விலையை விட முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் நமக்கு விலை குறைஞ்சிருக்குங்க. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் எட்டு கிராம். ஆபரண தங்கமான டுவெண்ட்டி டூ கேரட் நேற்று ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருந்த நிலையில் இன்னைக்கு கிராமுக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய் விலை குறைஞ்சி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாய்க்கு இன்னைக்கு வந்துடுச்சுங்க. அதே மாதிரி ஒரு பவுன் முந்நூற்றி அறுபது ரூபாய் விலை குறைஞ்சி எழுபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நேற்று வந்து ஒரு பவுன் ஆயிரம் ரூபாய் ஒரே நாளில் விலை குறைஞ்சிருந்ததுங்க. இன்றைக்கி முந்நூற்றி அறுபது ரூபாய் விலை குறைஞ்சி எழுபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கு இன்றைக்கி ஒரு சவரன் வந்து மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. இந்த சூப்பரான விலை குறைவு உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ப்ளீஸ் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாரத்தோட முதல் மூணு நாளும் விலை ஏற்றமாக இருந்ததுங்க தங்கம். இன்றைக்கும் நேற்றும் விலை குறைஞ்சிட்டு வந்திருக்கு. இந்த ரெண்டு நாளில் மட்டும் ஒரு பவுனுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் விலை குறைஞ்சிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூப்பரான விலை குறைவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது கோல்டு அண்ட் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சவங்க தாராளமாக இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம சில்வரோட ரேட் பார்க்கலாம். சில்வரில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லைங்க. நேற்று சில்வர் என்ன ரேட்டுக்கு மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகிட்டு இருந்ததோ அதே ரேட்டு தான் இன்றைக்கி இருக்குது. ஸோ ஒரு கிராமுக்கு நூற்றி இருபத்தெட்டு ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. ஒரு கிலோவுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி வெள்ளி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. இதாங்க இன்னையோட தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். இன்றைக்கி ஈவினிங்கில் கோல்டன் சில்வர் விலை குறைஞ்சிருக்கா ஏறி இருக்கான்னு இன்றைக்கி ஈவினிங் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.